மகா கும்பமேளா என்பது இந்தியாவின் ஆன்மீக திருவிழா என்று கூறலாம். இது இந்து மதத்தின் முக்கிய பக்தி திருவிழா. மகா கும்பமேளா பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. நான்கு முக்கிய தீர்த்தங்கள், அதாவது முக்கிய தலங்களில் நடைபெறுகின்றன. இந்த மகா கும்பமேளாவிற்கு முக்கிய புராண கதை உள்ளது. இந்திரதேவர் தன்னுடைய ஐராவத யானையில் சென்று கொண்டு இருக்கும்போது வழியில் துர்வாச முனிவர் வந்து கொண்டு இருந்தார். இந்திரனை கண்ட முனிவர் இந்திரதேவருக்கு மாலையை பரிசாக தந்தார். மகத்துவம் பொருந்திய மாலையை இந்திரதேவன் வாங்கி தன்னுடைய வாகனமான ஐராவதம் மீது வைத்தார். யானையானது தூக்கி தரையில் வீசியது. இதனை கண்ட முனிவர் துர்வாசர் இந்திரதேவனுக்கு சாபம் வழங்கினார். இதனால் இந்திரதேவனையும் மற்றுமுள்ள தேவர்களையும் அந்த சாபம் தாக்கியது. இந்த சாபத்திலிருந்து விடுபட பிரம்மதேவரிடம் சென்றார் இந்திரதேவர். இதற்கு தீர்வு கூறுங்கள் என்று கேட்ட தேவேந்திரர், பிரம்மதேவர் இதற்கு தீர்வு மகாவிஷ்ணுவிடமே உள்ளது என்று கூற அனைத்து தேவர்களும் பிரம்மதேவரும் வைகுண்டத்தை சென்றடைந்தனர். பகவான் மகாவிஷ்ணு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கூறினார். பாற்கடலை கடைந்து அமிர்தம் பெறுவதே ஆகும். இந்த சாபத்தின் விளைவு என்னவென்றால், மூன்று லோகங்களில் லட்சுமி கடாட்சம் இல்லை. இயற்கை வளங்களான தாவரங்கள் வாடி போயின. யாகங்கள் நடைபெறவில்லை. அனைவரின் மனதில் பேராசை குடிகொண்டது. அசுரர்களின் பலம் ஓங்கின. தேவர்களை வென்று அடக்கினர். மகாவிஷ்ணு தேவர்களிடம் உங்களின் சக்தியை மீட்டுக் கொடுக்கிறேன் என்றார். நீங்கள் அசுரர்களிடம் ஒரு உடன்பாடு செய்து கொண்டு பாற்கடலில் சகல மூலிகைகளையும் போட்டு மந்தர மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு அமிர்தத்தை பெற கடையுங்கள் என்று பகவான் மகாவிஷ்ணு கூறினார். ஸ்ரீமன் நாராயணர் வாசுகி வாயின் பக்கம் அரக்கர்கள் இருக்குமாறும் வாலின் பக்கம் தேவர்கள் இருக்கும்படியும் சாமர்த்தியமாக ஏற்பாடு செய்தார். வாசுகியின் விஷமூச்சினால் அசுரர்கள் தவித்தனர். வால் பக்கம் இருந்த தேவர்களையும் வாசுகியின் விஷ மூச்சு பாதித்தன. தேவர்களுக்கு இதனால் தாகம் ஏற்பட்டது. மகாவிஷ்ணு மழை பொழிய செய்தார். இதனால் தேவர்களின் தாகம் தணிந்தது. மந்தரமலை நீரில் மூழ்கி விடாதபடி இருக்க மந்தரமலையை தாங்கி கூர்ம அவதாரம் எடுத்து தன் முதுகில் தாங்கிக் கொண்டார் பகவான் மகாவிஷ்ணு. அசுரர்களும் தேவர்களும் தொடர்ந்து பாற்கடலை கடைந்தனர். அபூர்வ பொக்கிஷங்கள் வெளிப்பட்டன. முதலில் தெய்வீக பசுவான காமதேனு தோன்றினாள். அடுத்ததாக பாரிஜாத விருட்சம் தோன்றியது. அதனைத் தொடர்ந்து அப்சர ஸ்திரீகளும் தோன்றினர். பின்னர் பாற்கடலிலிருந்து பகவத் அம்சமான தன்வந்திரி தேவன் வெண்ணிற ஆடைகளையும் மலர் மாலைகளையும் அணிந்து அமிர்தம் நிறைந்த கமண்டலத்தை கையில் ஏந்தியவாறு தோன்றினார்.
தன்வந்திரி தேவரின் கும்பத்திலிருந்த நான்கு துளிகள் அமிர்தம் நான்கு இடத்தில் பூமியில் விழுந்தன. அமிர்தம் துளிகள் விழுந்த நான்கு இடங்கள் நான்கு புனித தலங்களாக மாறின. பிரயாக்ராஜ், ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக். பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமம். இதன் முக்கியத்துவம் என்னவென்றால், இங்கு புனித நீராடுவது பாவங்களை நீக்கி மோட்சம் பெறும் வாய்ப்பு தரும் என்று நம்பப்படுகிறது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா kumbhmela இங்கு நடைபெறுகிறது. கோடிக்கணக்கான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவதற்காக கூடுகிறார்கள். இங்கு பல்வேறு சித்தர்கள், யோகிகள், நாகா சாதுக்கள், அகோரி சந்நியாசிகள் தரிசனத்திற்கு வருகின்றனர். ஹரித்வார் கங்கையின் புனித வரவேற்பு நகரம். கங்கை ஆர்த்தி ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் வெப்பமான தீபங்கள் மற்றும் மந்திர ஒளியுடன் கோடிக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கும் பிரம்மாண்ட விழா. இங்கு மகா காளேஸ்வரர் சிவன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகும். இங்கு உள்ள சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியது என கூறப்படுகிறது. உஜ்ஜயினியின் சக்தி பீடமாக இருக்கும் காளி கோவில் இங்கு உள்ளது. நாசிக் கோடிக்கணக்கான பக்தர்கள் கோதாவரி நதிக்கரையில் புனித ஸ்நானம் செய்கிறார்கள். புராணம் பகவான் ராமர், சீதை, லட்சுமணர் வனவாச காலத்தில் தங்கியதாக புராணங்கள் கூறுகின்றன. பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான திரியம்பகேஸ்வரர் சிவன் கோவில் இங்கு அமைந்துள்ளது. கோதாவரி தீர்த்தத்தில் மகா kumbhmela மற்றும் தினசரி பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த மகா கும்பமேளாவில் அகோரிகள், நாகா சன்னியாசிகள், இந்து தர்ம குருக்கள் ஆகியோர் இறைவனின் தரிசனத்தை பெறுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகா kumbhmela உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக்ராஜ் நகரில் ஜனவரி பதிமூணு முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை நடைபெறுகிறது. இந்த நாற்பத்தைந்து நாட்கள் திருவிழாவில் கோடிக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். முக்கிய ஸ்நான தேதிகள்: ஜனவரி பதிமூணு பௌர்ணமி ஸ்நானம், ஜனவரி பதினைந்து மகா சங்கராந்தி, ஜனவரி இருபத்தி ஒன்பது அமாவாசை ஸ்நானம், பிப்ரவரி மூணு வசந்த பஞ்சமி ஸ்நானம், பிப்ரவரி பன்னிரண்டு மகா பௌர்ணமி, பிப்ரவரி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி ஸ்நானம். மகா kumbhmela பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. கடைசியாக இரண்டாயிரத்தி பதிமூணில் நடைபெற்றது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மீண்டும் நடைபெறுகிறது. இந்த ஆன்மீக நிகழ்வில் பங்கேற்பதன் மூலமாக பக்தர்கள் தங்களின் பாவங்களை நீக்கி ஆன்மீக முன்னேற்றத்தை அடையலாம்.